அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2025ஆம் ஆண்டு முடிவதற்கு ஆண்டியை கூட அரசனாக்கும் ராகு கேது. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனியர்களுடைய வாழ்வு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகள் நிகழக்கூடிய இத்தருணங்கள் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக சஞ்சரிக்கிறார். அதே போல துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்ம ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானோடு ராகு இணை சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனியர்களுடைய வாழ்வில் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நவகிரகங்களில் அதிசக்தி வாய்ந்த ராகு ரிஷபராசிக்கு லாபஸ்தானமாகிய மீனத்தை விட்டு ஜீவனஸ்தானமாகி கும்பராசியில் சஞ்சரிப்பது என்பது பல அம்சங்களில் நன்மைகளையும் சில விஷயங்கள்ல சிரமத்தையும் கலந்து அளிக்கக்கூடிய ஒரு நிலையா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை போலவே ராகுவும் கடினமான வேலையை வாங்கிய பின்பே சற்று தாராளமாக கூலி கொடுக்கும் தன்மை வாய்ந்தவர். இதனால் குடும்பத்தில் பண வசதி என்பது தாராளமாக இருக்கும். ஆனால் அதற்கு ஏற்றவாறு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும் என்பதையும் கிரக நிலைகள், குறிப்பா ராகுவினுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்காதுங்க. அதே போல் ரிஷபராசிக்கு சிம்மம் சுகஸ்தானங்க. இதனால இந்த அடுத்த 2 மாதங்களுக்கு கேதுவினுடைய நிலையினால் மனதில் சுகம் குறையுங்க. குடும்பத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் ஏற்பட்டு வந்த நிலையில அந்த கவலை அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் ரிஷபராசினியர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக எதிர்பாராத செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. இதற்காக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கடக ராசிக்கு மாறுகிறார். கும்பராசியில் உள்ள ராகுவிற்கு அவரது சுப பார்வை கிடைக்கிறதுங்க. இதன் விளைவாக ராகுவினுடைய தோஷம் குறை நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. பலன்களை நிர்ணயிக்கும் போது ராகுவை மற்றொரு சனி போன்று கேதுவை இன்னொரு செவ்வாயாகவும் கருத்தில் கொண்டு கவனித்து பார்க்க வேண்டும் என கூறுகிறது புராதன ஜோதிட கிரகந்தம். மிக புராதன ஜோதிட ஆதார நூல்கள் கடுமையாக வேலை வாங்கினால் கொடுப்பதிலும் ராகு மற்றும் சற்று தாராளமாகவே இருப்பாருங்க என விவரித்திருக்கிறது பூர்வ பாரச்சரியம் எனும் சிறப்பு வாய்ந்த ஜோதிட கிரகம். இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் அதிகாரிகளின் கீழ் வேலை பார்க்க வேண்டி இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற கூலி கொடுக்க தயங்காதவர் ராகு. உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு சந்தர்ப்பங்க இந்த ராகு கேதுவினுடைய இந்த நிலையின் காரணமாக ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. கேது இருந்தாலும் அதனை காரணம் காட்டி புதிய சலுகைகளையும் பெற்றுத்தர இருக்கிறாருங்க ராகு. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் வெளிநாடு சென்று நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையை வைத்து பார்க்கும்போது இப்போது நடைபெற்றுள்ள ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை ஒரு அரிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்க இருக்குதுங்க. குறிப்பா மார்க்கெட் நிலவரம் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக அமையிருக்கு. அன்றாட விற்பனை லாபகரமாக இருக்குங்க. புதிய சரக்குகளை அறிமுகம் செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணம் இது என்றுதாங்க சொல்ல வேண்டும். கேதுவினுடைய நிலையினால அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்கள் இருப்பினும் அதற்கேற்ப முன்னேற்றம் மனதிற்கு நிறைவை அளிக்குங்க. ராகுவினுடைய நிலை காரணமாக நிதி நிறுவனங்கள் முன்வந்து உதவிகரமாக அமையும். புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்றுதாக சொல்ல வேண்டும். கேது அதிக அலைச்சலையும் பண விரயத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட வியாபார அபிவிருத்திக்கு அனுகூலமாகவே சஞ்சரிப்பதால் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க இருக்குங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக கும்பராசியில் ஏற்பட்டுள்ள சனி ராகு கூட்டு சேர்க்கை கலைத்துறையினருக்கு வருமானத்தை உயர்த்தக்கூடிய கிரக நிலையாகும். அதே தருணத்தில் சுகஸ்தானமும் ஆத்மகாரகரான சூரியனின் ஆட்சி வீடாகவும் திகழ்வதால் சிம்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பது புராதன ஜோதிட நூல்களின்படி மிகவும் அனுகூலமான கிரகநிலை என்றுதாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக ஆன்மீகம் சொற்பொழிவாளர்கள் ஆகியோர் சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள். மக்களிடையே பக்தியும் ஆன்மீகம் சிந்தனைகளும் ஓங்குங்க. சில கலைஞர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பல கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பினையும் ஏற்படுத்தி தருவார் ராகுவும் கேதுவும். அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் ராகுவினுடைய பங்கு எந்த அளவிற்கு அவசியமானது என்பதை அர்த்த சாஸ்திரம் விளக்கி இருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட நேரத்தில் தற்போது சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பராசியில் அவருடன் ராகு சேர்ந்திருப்பது அரசியல் பிரமுகர்களுக்கு அரிய வாய்ப்புகளை அளிக்க இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நன்மையானாலும் தீமையானாலும் தயங்காமல் செய்யக்கூடியவர் சனி பகவானும் ராகுவும். ஆதலால் பல நன்மைகளை அரசியல் துறையில் உள்ள ரிஷபராசினியர்கள் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த தருணங்களில் உங்களுக்கு முக்கிய பதவியோ அல்லது பொறுப்போ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடும். கூடுமான வரையில் அரசியலில் நீங்கள் பாடுபட வேண்டாங்க. அரசியலில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய கல்வி உண்டு என்றிருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் பெற்று தருவார்கள் சனி பகவானும் ராகுவும். இருந்தாலும் வேலை வாங்கி கூலி கொடுப்பவர் சனி பகவானும் ராகுவும் என்பதால் வயலில் நீங்கள் கடினமான உழைப்பும் அலுப்பும் தருங்க. இவற்றை சமாளித்து முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் கடினமான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கூடுமான வரைக்கும் அதிக உழைப்பை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் சோர்வை ஏற்படுத்தக்கூடுங்க. வேலை பார்க்கும் மங்கையருக்கு சக ஊழியர்களினால் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. நெருங்கிய உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நன்மை செய்யும். முக்கியமாக வாக்குவாதங்கள் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்க. பணவரவு சற்று தாராளமாகவே இருப்பதால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற மூதுரைக்கேற்ப சேமிப்பதற்கு வாய்ப்புள்ளதை மறந்துவிட வேண்டாங்க. இன்றைய சேமிப்பு நாளை எதிர்காலம் என்பதை பாதுகாப்பு, எதிர்கால பாதுகாப்பு என்பதை உணர்ந்து செயல்படுவது நல்லது. கூடுமான வரைக்கும் தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களான உங்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் நீராடிய பின்பு காகத்திற்கு எள், நெய், பருப்பு கலந்த 5 சாத உருடங்கள் வைத்து வாங்க அல்லது ஒரு பசுவிற்கு உணவளித்தாலும் அதே பரிகார பலன் கிடைக்கும். அதனால் இவற்றை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.